بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் கடுமையான தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய அவனுடைய தூதருடைய செய்திகளை அறிந்து கொள்வதற்காக வேண்டி இவ்விடத்திலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். இப்படியான ஒன்று கூடல் அல்லாஹுவால் அல்லாஹுடைய தூதரால் ஆர்வமூட்டப்பட்ட ஒரு ஒன்று கூடல் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய மனதிலே நாங்கள் பதித்துக் கொள்ள வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஒரு ஹதீஸிலே சொல்லுகின்ற பொழுது, இன்னமல் அமாலு பின்னியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா. ஒரு மனிதன் செய்யக்கூடிய செயல்கள் அவனுடைய எண்ணத்தின் அடிப்படையிலே அமைகிறது. அந்த செயல்களுக்குரிய கூலி அவன் எதனை எண்ணி செய்தானோ அதற்குரிய கூலி அவனுக்கு வழங்கப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சகோதரர்களே, இந்த ஹதீஸ் மிகவும் ஒரு முக்கியமான ஹதீஸ். அதனாலே தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஹதீஸ் இஸ்லாத்தினுடைய மூன்றில் ஒரு பகுதியை சொல்லுகிறது. அந்த அளவுக்கு பல விடயங்களை உள்ளடக்கியிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸ் எதனை சொல்லுகிறது என்று சொன்னால், நியத்தை பற்றியும் நியத்தினுடைய வகையை பற்றியும் சொல்லுகிறது. நியத் என்றால் எங்களுக்கு தெரியும். நியத் மூன்று வகையான நியத் இருக்கிறது. யாருக்காவது தெரியுமா மூன்று வகையான நியத்? இந்த மூன்று வகையான நியத் எங்களிடத்தில் இருந்தால்தான் எங்களுடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த மூன்று வகையான நியத் இல்லை என்றிருந்தால் எங்களுடைய அமலிலே குறைபாடு ஏற்படும்.
அது என்ன அந்த மூன்று வகையான நியத்? முதலாவது நியத் இஹ்லாசுன் அமலி லில்லாஹ். நாங்கள் செய்யக்கூடிய எங்களுடைய அமல்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒருமித்து எங்களுடைய நீயத்தை, எங்களுடைய எண்ணங்களை அல்லாஹ்வும்பால் ஒருமித்து எங்களுடைய அமல்களை செய்தல். இது ஒரு வகையான நியத். இரண்டாவது நியத் தமீசுல் இபாதத்தி அனில் ஆதா. நாங்கள் வழக்கமாக செய்யக்கூடிய வழக்கமாக செய்யக்கூடியதை விட்டும் வணக்கத்தை வேறுபடுத்துதல். இப்போ உதாரணமாக நாங்கள் வழக்கமாக காலையில குளிக்கிறோம். எதற்காக வேண்டி? எங்களுடைய உடம்பை கூலாக வைத்திருப்பதற்காக வேண்டி குளிக்கிறோமா இல்லையா? வழமையாக குளிக்கிறோம். அன்றைய தினம் எங்களுக்கு குளிப்பு கடமை, எங்களுக்கு குளிப்பு கடமையாகிவிட்டது. அதற்குரிய காரணம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். குளிப்பு கடமையாகிவிட்டது. இந்த நேரத்தில் எனக்கு குளிப்பது கடமை, அது இபாதத். ஆனா நான் வளமையாக என்னுடைய உடலை கூலாக வைத்திருப்பதற்காக அவனை குளிக்கிறேனே, அது இபாதத் இல்லை, அது என்னுடைய வளமை. இப்ப எனவே இந்த குளிப்பு கடமையானவர் அந்த குளிக்குகின்ற பொழுது நான் இந்த கடமையான குளிப்பை குளிக்குகிறேன் என்று நியத்து வைக்க வேண்டும். மனதால் என்ன வேண்டும்? அவ்வாறு எண்ணாமல் அவர் வளமையாக குளிப்பது கொண்டு குளித்தால் அந்த குளிப்பு கடமையான குளிப்பை நிறைவேற்றியவராக ஆக மாட்டார். அவர் அதன் மூலமாக அவர் தொழுதாலும் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்? அவருடைய நியத்தில இல்ல, நான் கடமையான குளிப்பை குளிக்குகிறேன் எங்கக்கூடிய அவருடைய எண்ணத்தில அந்த நியத், அந்த எண்ணம் இல்லை. அதனால அவர் கடமையான இபாதத்தான அந்த குளிப்பை நிறைவேற்றியவராக ஆக மாட்டார். எனவே அவருடைய வளமையையும் வணக்கத்தையும் பிரிப்பதற்கு இந்த நியத் தேவை. அதே போல இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் நான். இப்போ உதாரணமாக வளமையாக ஒருவர் குளிக்குகிறார். வெள்ளிக்கிழமையில குளிப்பது சுன்னத். ஆனா வளமையாக வெள்ளிக்கிழமையில வளமையாக குளிப்பது போன்று குளிக்குகிறார். ஆனா நியத்து வைக்கல, நான் ஜும்மாவுக்கு அவனை குளிப்பேன் என்று என்ன செய்யல, அவர் நியத்து வைக்கல.
அவர் ஜும்மாவுக்காக வேண்டி குளிப்பது என்பது அது இபாதத். அவர் வளமையாக குளிப்பது என்பது இபாதத் இல்லை, அவருடைய வளமை. எனவே இவர் ஜும்மாவுக்காக வேண்டி குளிக்குகிறேன் என்ற நியத்து வைத்தால் அது இபாதத்தாக மாறுகிறது. எனவே ஒரு மனிதன் வளமையாக செய்வதையும் ஆஹ் வணக்கமாக செய்வதற்கும் இந்த நீ நியத்து அவசியமாக இருக்கிறது சகோதரர். இது இரண்டாவது நியத், இது இரண்டாவது வகையான நியத். மூன்றாவது வகையான நியத் தமீசுல் இபாதத்தி பஅதிஹா அன் பஅத். இபாதத்திலிருந்து சில இபாதை பிரித்து அறிவதற்கும் இந்த நியத்து தேவை. இப்போ உதாரணமாக எங்களுக்கு சுபஹ் தொழுகை ரெண்டு ரக்காத், சுபஹுடைய சுன்னத்தும் ரெண்டு ரக்காத். இப்போ ஒருவர் வாரார், அவருடைய எந்த சிந்தனையும் இல்லை, வந்து இரண்டு ரக்காய் தொழுகிறார் சுபஹுடைய நேரத்தில். எந்த அவருடைய என்னுடைய சிந்தனையில எந்த நியத்தும் இல்லை, வந்து தொழுகிறார். இப்பொழுது இது சுபஹ் தொழுகையை அவர் தொழுகிறாக ஆகிவிடுமா? இல்லை. ஏன்? அவருடைய எண்ணத்தில இல்ல சுபஹுடைய தொழுகையை தொழ போகிறேன் என்கக்கூடிய அந்த நியத் இல்லை. இப்போ ஒருவர் வருகிறார், இக்காமத் சொல்லல, அப்ப அவர் என்ன செய்றார்? சுபஹுடைய சுன்னத்தை தொழுகிறார். இப்ப சுபஹுடைய சுன்னத்தை தொழுது விட்டு அவர் சுபஹ் தொழுகை தொழுவதாக ஆகிவிட்டு அவர் என்ன செய்றார்? எண்ணத்திலே நினைத்துக் கொண்டு போகிறார். அவர் தொழுது என்ன? சுபஹுடைய சுன்னத். சுபஹுடைய தொழுகையை அவர் தொழல. ஆனா சுபஹுடைய சுன்னத்தை அவர் தொழுது விட்டு அவர் சுபஹ் தொழுவதாக என்ன செய்கிறார்? கருதுகிறார்கள் என்று சொன்னால் அது சுபஹ் தொழுகையை தொழுவதாக ஆக முடி கணக்கெடுக்கப்படாது. ஏன்? அவருடைய எண்ணத்தில இல்லை நான் சுபஹ் தொழுகையை தொழப்போகிறேன் எங்கக்கூடிய அந்த நியத்தில்லை. அதே போன்று இன்னொரு உதாரணம், ஒருவர் என்ன செய்கிறார்? மஸ்ஜிதுக்கு வருகிறார். இப்ப லுகருடைய சுன்னத்தும் இரண்டு ரக்காத், தஹிய்யத்துல் மஸ்ஜிதும் இரண்டு ரக்காத். சரி, இப்ப வந்து தொழுகிறார், அவருடைய எண்ணத்திலே எந்த நியத்தும் இல்லை, இரண்டு ரக்காத்து வந்து தொழுகிறார். ஆனா இந்த தொழுகை தஹிய்யத்துல் மஸ்ஜிதா தான் கணிக்கப்படும். ஆனால் லுகருடைய சுன்னத்தை இரண்டு ரக்காத் தொழுவதாக கணிக்கப்படாது. ஏன்? அவருடைய அந்த எண்ணத்திலே இல்லை நான் லுகருடைய சுன்னத்தை தொழுகிறேன் எங்கக்கூடிய எண்ணத்தில அவர் அந்த எங்கக்கூடிய அந்த விடயம் அவருடைய எண்ணத்திலே இல்லை. அப்ப எனவே நியத்து என்பது ஒரு மனிதனுடைய செய்யக்கூடிய அந்த இபாதத்தை இது சுன்னத், இது ஃபரலு, இது லுகருடைய சுன்னத், இது தஹிய்யத்துல் மஸ்ஜித் என்று பிரித்தறிவதற்கும் இந்த நியத்து அவசியம். இந்த மூன்று வகையான நியத்தும் இருந்தால்தான் எங்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே சரியான முறையிலே ஏற்றுக்கொள்ளப்படும். அதுல மிகவும் முக்கியமான ஒரு நியத்தை நான் சொன்ன முதலாவது வகையான நியத், அதுதான் இஹ்லாசுன் நியத்தில் இல்லா. எங்களுடைய எண்ணங்களை அல்லாஹும்பால் ஒருமித்து எங்களுடைய வணக்க வழிபாடுகளை நாங்கள் செய்தது. இதனை அல்லாஹ் அவனுடைய திருமறையிலே அதிகமாக வலியுறுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். ஃபஅபுதில்லாஹ முஹ்லிஸன் லஹுத்தீன். நபியே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு உங்களுடைய எண்ணங்களை ஒருமைப்படுத்தி உங்களுடைய வணக்க வழிபாடுகளை செய்யுங்கள். ஃபத்ஊஹு முஸ் ஃபத்ஊஹு முஹ்லிஸீன லஹுத்தீன். அல்லாஹ்வை நீங்கள் இஹ்லாஸான முறையிலே உங்களுடைய எண்ணங்களை அல்லாஹ்வும்பால் ஒருமைப்படுத்தி நீங்கள் அல்லாஹ்வை அழையுங்கள் என்று அல்லாஹ் அவனுடைய திருமறையிலே கூறுகிறார். அதே போன்று இந்த இஹ்லாஸ் இல்லாமல் செய்யக்கூடிய வணக்கத்தை அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, வகதிம்னா இலா மா அமிலு மின் அமலின் ஃபஜஅல்நாஹு ஹபாஅ மன்சூரா. யார் இஹ்லாஸ் நீயா இல்லாமல், தூய எண்ணம் இல்லாமல், அவருடைய எண்ணத்தை அல்லாஹ்வும்பால் ஒருமைப்படுத்தி அவருடைய வணக்கத்தை செய்யாமல் யார் வணக்கங்கள் புரிகிறார்களோ நாளை மறுமையிலே அவருடைய வணக்கங்களை கொண்டு வந்து நாங்கள் பரத்தப்பட்ட புழுதிகளாக நாங்கள் ஆக்கி விடுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அவர் செய்யக்கூடிய அந்த அமலுக்கு எந்தவித நன்மையும் கிடையாது. அதே போன்றுதான் அல்லாஹ் இன்னொரு வசனத்தை சொல்லுகின்ற போது, வமன் கான யுரீது ஹர்ஸ வமன் கான யுரீது ஹர்ஸல் ஆகிரத்தி நஸித் லஹு ஃபீ ஹர்தி. யார் மறுமையினுடைய கூலியை எதிர்பார்த்து அமல் செய்கிறாரோ, வணக்க வழிபாடுகள் செய்கிறாரோ, அவருக்கு இன்னும் நாங்கள் கூலியை அதிகரித்து கொடுப்போம். வமன் கான யுரீது ஹர்ஸத் துன்யா நுத்திஹி மின்ஹா. யார் இந்த துனியாவுக்காக வேண்டி, இந்த துனியாவிலே பேர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி யார் அமல் செய்கிறாரோ அவருக்கு அதையும் கொடுப்போம், அதையும் கொடுப்போம். வமா லஹு ஃபில் ஆகிரத்தி மின் நசீப். நாளை மறுமையில் அவருக்கு எந்த பலனும் கிடைக்காது, எந்த பங்கும் கிடையாது. அன்புக்குரிய சகோதரர்களே, இஹ்லாசு நிய்யா என்பது மிக முக்கியமான ஒரு பகுதி. அது எங்களிடத்திலே இல்லை என்றிருந்தால் நாங்கள் எவ்வளவுதான் தொழுதும் எவ்வளவுதான் நோன்பு நோற்றும் எங்களுடைய அமல்களில் எந்த பிரயோஜனமும் கிடையாது சகோதரர். அப்ப எனவே இஹ்லாசு நிய்யாண்டா என்ன முதலாவது அது தெரியணுமா இல்லையா? இஹ்லாசு நிய்யாண்டா என்ன? எப்படியான உள தூய்மை எங்களிடத்திலே ஏற்பட வேண்டும்? இஹ்லாசு நிய்யா என்றால் சகோதரர்களே, எங்களுடைய எண்ணங்களை எல்லாம் நாங்கள் அல்லாஹ்வும்பால் ஒருமித்து வணக்க வழிபாடில் ஈடுபடுவதுதான் இஹ்லாசு நிய்யா. அதுக்கு உதாரணம் ஒன்று சொல்லுகிறேன். இப்போ ஒரு ஒரு மனிதர், அவருக்கு மிக கஷ்டம், அவர் ஒரு சிக்கல்ல மாட்டிப்பட்டார்.
இப்ப அந்த கஷ்டத்தில் இருந்து முயற்சி விலகுவதற்கு முயற்சி செய்கிறார் முயற்சி செய்கிறார் எதுவும் அவருக்கு கைவிடலை, எந்த முயற்சியும் பலன் அளிக்கல. இறுதியாக அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி, அவரை அறியாமலே அல்லாஹ் நீதான் இதை பாதுகாத்துக் கொள்ளணும், நீதான் என்னை இதிலிருந்து பாதுகாக்கணும், இதற்குரிய தீர்வை நீதான் தரணும் என்று அந்த நேரத்திலே அவர் கையேந்துவாரே. அந்த நேரத்திலே அவருடைய உள்ளத்திலே எதுவும் இருக்காது, எந்த எண்ணமும் இருக்காது. அல்லாஹ்வும்பால் ஒருமித்து நிற்பார். அவருடைய எண்ணங்கள் எல்லாம் அல்லாஹ்வும்பால் ஒருமித்து நிற்கும். அதனாலதான் அவசரப்பட்டு என்ன செய்வார், யா அல்லாஹ் இதை நீ தீர்த்து வைத்தால் உனக்கு நான் ஒரு மாட்டை அறுத்து கொடுப்பேன் என்று நேர்ச்சையும் பெற்றிடுவார். என்ன காரணம்? இது உள்ளத்திலே வரக்கூடிய அவருடைய இஹ்லாசுடைய அந்த எண்ணம் தான் அது, தூய்மையான எண்ணம் தான் அது. அவரை அறியாமலே அந்த தூய்மை வந்துடும். இதுதான் இஹ்லாஸ். நீங்க அல்லாஹ் திருமறையில கூறுகின்ற பொழுது, காவிர்களை பற்றி கூறுகின்ற பொழுது, காவிர்கள் முஷ்ரிக்கீன்கள் என்ன செய்வார்களாம், அவர்களுக்கு சந்தோஷமான நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது அல்லாஹ்வை பற்றி நினைக்க மாட்டார்களாம். அவர்கள் கடல்களிலே பிரயாணம் கடலிலே பிரயாணம் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டு விட்டால், அலைகள் சூழ்ந்து அவர்கள் நாங்கள் மாட்டிப்பட்டோம், இதுக்கு பிறகு எங்களுக்கு தப்பிப்பதற்கு வழி இல்லை என்கின்ற பொழுது அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் அல்லாஹ்வும்பால் ஒருமித்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்களாம். அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது வஜாஅஹுமுல் மௌஜு மின் குல்லி மக்கானின், அவர்கள் கடல்களிலே பிரயாணம் செய்கின்ற பொழுது அலைகள் அவர்களை சூழ்ந்து கொண்டுகின்ற பொழுது வவன்னு அன்னஹும் உஹீத பிஹிம், அந்த அலை நம்மளை சூழ்ந்து விட்டதை தப்பிப்பதற்கு வழி இல்லை என்கின்ற பொழுது தஅவுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய எண்ணங்களை எல்லாம் ஒருமித்து அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பார்களாம். எப்படி? லஇன் அன்ஜைதனா மின் ஹாதிஹி, இந்த முசீபா இந்த கஷ்டத்தில் இருந்து நீ எங்களை பாதுகாத்தால் லனகூனன்ன மினஷ் ஷாக்கிரீன், நாங்கள் உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்போம் என்று அந்த காபிர்கள் கூறுவார்களா. இதுதான் சகோதரர்களே இஹ்லாஸ். கஷ்டமான நேரத்திலே எங்களுக்கு அதை தப்பிப்பதற்கு எந்த வழியும் இல்லாமல் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே எங்களுடைய எண்ணங்களை எல்லாம் ஒருமித்து வைத்திருப்போமே, இதுதான் இஹ்லாஸ். இப்படியான இஹ்லாஸ் எங்களிடத்திலே வர வேண்டும். இப்படியான இஹ்லாஸ் வருவது என்பது இலேசாக இலேசுபட்ட காரியம் இல்லை சகோதரர், மிகவும் கடினம். எங்களுடைய எண்ணங்களை எல்லாம் அல்லாஹ் உம்பால் ஒருமித்து வைத்து நாங்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவது மிகவும் கஷ்டமான ஒரு காரியம். இப்ப நாங்கள் தொழுதோமா இல்லையா? ஐஷா தொழுதோம். எத்தனை பேர் சரியான முறையிலே அல்லாஹும்பால் எங்களுடைய உள்ளத்தை ஒருமித்து வைத்து எங்களுடைய எண்ணங்களை எல்லாம் அல்லாஹும்பால் ஒருமித்து வைத்து தொழுதோம் சொல்லுங்கள் பாப்போம். எனக்கு தரப்பட்ட நேரம் பதினஞ்சு நிமிஷம் நான் நினைக்கிறேன் முடியுது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் எடுக்குது அனுமதி தந்தால்.
ஆஹ் எத்தனை பேர் நாங்க தொழுதோம்? ரொம்ப கஷ்டம். அதனாலதான் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், மா மா ஆலஜ்து ஷைஅன் அஷத்த அலைய மின் நிஅமதி மின் நியதி. அதாவது நான் பல விடயங்களுக்கு சிகிச்சை செய்திருக்கிறேன், தீர்வு கண்டிருக்கிறேன். ஆனால் இந்த உள்ளத்திலே இந்த இஹ்லாசு நிய்யா, தூய எண்ணத்தை கொண்டு வருவதற்கு தீர்வை நான் பெற்றுக்கொள்ளவில்லை. ஏன் தெரியுமா? லியன்னஹா தத்தகல்லபு. அது ஒரு நேரம் அல்லாஹ்வை முன்னோக்கி நிற்கும், திடீரென போல மாறிடும், அது மாற்றமடையக்கூடியதாக இருக்கிறது என்று சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார். எனவேதான் சகோதரர்களே, இந்த இஹ்லாஸ் நீயா என்பது மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. இந்த இஹ்லாஸ் நீயா எங்களுடைய உள்ளத்திலே வந்துவிட்டால் ஷைத்தானுடைய ஆதிக்கம் எங்களிடத்திலே இருக்காது. சரியான முறையிலே எங்களுடைய இஹ்லாஸ் நீயா வந்து விட்டால், உல தூய்மை வந்து விட்டால் ஷைத்தானுடைய ஆதிக்கம் எங்களிடத்திலே இருக்காது. ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே ஒரு அவகாசம் கேட்டான். எனக்கு யா அல்லாஹ், எனக்கு ஒரு அவகாசம் தான் உன்னுடைய இந்த மக்களை மனிதர்களை வழிகெடுப்பதுக்குன்னு சொன்னான். அல்லாஹ் சொன்னா, உனக்கு மறுமை நாள் வரைக்கும் உனக்கு அவகாசம் தரப்பட்டிருக்கிறது, உனக்கு ஏழுண்டா செஞ்சு கொள். அவன் என்ன சொன்னான்? லா உக்வியன்னஹும் அஜ்மஈன், இந்த மனிதர்கள் அனைவர்களையும் நான் வழிகெடுப்பேன். ஆனால் யா அல்லாஹ், ஒரு ஆளை மட்டும் வழிகெடுக்க முடியாது. அவர் யாரு? இல்லா இபாதக்கல் முஹ்லஸீன். அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னுடைய எண்ணங்களை எல்லாம் ஒருமித்து வைத்து இபாதத் செய்கிறார்களே, அவர்களை என்னால் வழிகெடுக்க முடியாது யா அல்லாஹ். அப்ப யாரை வழிகெடுக்க முடியாது அவனுக்கு? சரியான முறையில இஹ்லாஸாக நாங்கள் அமல் செய்தால் எங்களை அவனால் வழிகெடுக்க முடியாது. அடுத்தது, நாங்கள் இஹ்லாஸான முறையிலே அமல் செய்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மன் கானத்தில் ஆஹிரத்து ஹம்மஹு, யார் மறுமை நாள் தான் என்னுடைய குறிக்கோள், அல்லாஹ்வுடைய கூலிதான் என்னுக்கு வேண்டும் என்று யார் இந்த உலகத்திலே அமல் செய்கிறாரோ, ஜஅலல்லாஹு ஃபீ ஜஅலல்லாஹு கினன் ஃபீ கல்பி, அவருக்கு நிறைந்த உள்ளத்தை அல்லாஹ் கொடுப்பான். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த உள்ளம் இருப்பவர் அவர் இந்த உலகத்திலே புகழை தேட மாட்டார், பிரபல்யத்தை தேட மாட்டார், எந்த விமர்சனத்துக்கும் அஞ்ச மாட்டார், தன்னை ஒரு ஸ்ட்ராங்காக வச்சுக் கொள்வார். ஏன்? அவர் செய்த அமல்கள்லாம் யாருக்காக வேண்டி? அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்தது. அதனால் அவர் புகழை விரும்ப மாட்டார், அதனால் அவர் பிரபல்யத்தை விரும்ப மாட்டார், அதனால் விமர்சனங்கள் வருகின்ற பொழுது பின்வாங்க மாட்டார். உதாரணமாக நாங்க பொது வேலைகளில் கூடுதலாக ஈடுபடுவோம்.
ஆனால் விமர்சனங்கள் வரும். விமர்சனம் வந்தா நாங்க என்ன செஞ்சிருவோம்? இது எனக்கு தேவையா என்று நான் என்ன செஞ்சிடுவேன்? ஒதுங்கிடுவேன். இது என்ன காரணம் என்றால் எங்களுடைய இஹ்லாஸ் குறைபாடு தான் காரணம் சகோதரர். ஏன் நான் சரியான முறையிலே இஹ்லாஸாக செய்திருந்தால் இவன் சொல்வதை சொல்லிட்டு போகட்டும், நான் யாருக்காக வேண்டி செய்தது? அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்தது. எனக்கு அல்லாஹ்வுடைய திருப்தியை நான் எதிர்பார்த்து செய்கிறேன், இவருடைய விமர்சனம் எல்லாம் எனக்கு தேவையில்லை என்று அவன் அங்கே ஸ்டெடியாக ஸ்ட்ராங்காக அந்த வேலைகளை செய்யக்கூடியவனாக இருப்பான். எனவேதான் சகோதரர், இது பெரிய ஒரு தலைப்பு. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு டைம்ல சம்பந்தமாக தெளிவாக விரிவாக பேசுவோம். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.